2/4/2024 முதல் 25/4/2024 வரை நடைபெறும் மகா சுக்கிர உச்ச பெயர்ச்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மிதுனராசி நேயர்களே, கடினமான சூழ்நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலம் இந்த காலம் என்று தான் சொல்லணும் சாமி. மிதுனராசிக்காரங்க இன்னும் திருவாதிரை ஆகட்டும் புனர்பூசம் ஆகட்டும் இன்னும் சரியாக வரலை. பாவம், இன்னும் அந்த கடுமையான சூழ்நிலை தான் இருக்காங்க. அவை முன்னேற்றம் தரக்கூடிய காலத்துக்கு முதல் படி என்றால் இந்த 2/4/2024 முதல் நம்மளுக்கு 25/4/2026 வரைக்கும் உங்களுக்கு 5ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துல ராகுவோடு சம்பந்தப்பட்டு உச்சம் பெற்று காணப்பட போகிறார். இதுவரை இல்லாத தொழிலில் ஏற்பட்ட பிணக்குகள் அனைத்தும் தீர்க்க போதுங்க. கண்டிப்பாக இது வரைக்கும் பிரச்சனையில் ஏற்பட்டிருந்ததுங்க பாருங்க. உங்கள் பிரச்சனையில் வாழ்வில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். கண்டிப்பான இது ஒரு சூப்பரான ஒரு நாட்கள் என்று தான் எடுத்துக்கணும். இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதமான நாளுங்க. அந்த இடத்துல சூரிய பகவான் இருக்கார். ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய ஒரு நீச்சம் பெற்று 10ஆம் இடத்துல நீச்சகதி பெற்று அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கார். அவரும் நீச்ச பங்க ராஜ யோகமும் பெறார். ஏன்னா ராகு பகவானோட சம்பந்தப்பட்டாலே அந்த கிரகங்களுடைய தன்மை வேறு மாதிரி இருக்கும். இந்த பிராண்ட் அப்படின்னு சொல்கிற மாதிரி பெரிய லெவலில் நீங்கள் பிரதிபலிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். லக்ஷ்மி கடாட்சம் பொங்க போதுங்க, உறுதியாக சொல்லுங்க. இந்த நாட்களை நீங்கள் எண்ணி தான் பாருங்கள். தனவரவு அதிகமாக காணப்படும். உங்கள் வேலையில் உங்களை கடுமையாக இருக்கும். அப்படியே இவ்வளோ நேரம் ஓய்வு இல்லாத ஒரு உழைப்பு காணக்கூடிய காலமாக இருக்கும். தனவரவு நிறைய இருக்கும் சாமி. உங்கள் கையில் தொட்டதெல்லாம் ரூபாவாக இருக்கும். உடல் உழைப்பு கண்டிப்பாக தேவைப்படும். தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறையக்கூடிய காலமாக வரப்போகுது. பெரிய பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்க போகிறீங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய காலம் இந்த மாதமே நீங்கள் ஆரம்பிச்சிருவீங்க. சின்னதாக ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், பெரிய பிஸ்னஸ் ஆகட்டும், நம்ம தகுதிக்கேற்றார் போல் இந்த முறை இந்த நாட்கள் உங்களுக்கு பயன்பாடு தரும். இது உறுதியாக சொல்ல முடியும். என்னால் நல்ல ஒரு முன்னேற்றம் தரும் சாமி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பகவானால் உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் தான். சுகபோகம் அதிகரிக்க போகுது சார். விடுங்க. நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும். இதை முதல்ல நீங்கள் நாம் எண்ணிக்கணும். சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக உண்டு சாமி. உற்றார் உறவினர்லாம் நம்மளை வந்து சேர போகிறாங்க. இதுவரையும் தன்னா சொல்லாங்களா, நம்மக்கிட்ட உறவினர்களே ஏற்பட்ட மனக்கசப்புகள் கூட நீங்கி ரொம்ப நாளாக நீண்ட காலமாக இருந்தவர் கூட நம்ம வீட்டில் வந்து சேரக்கூடிய காலம் இந்த காலம். தாயார் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டிருந்து அவங்க துன்பத்திலிருந்து மீளக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும்.
பிரிவினைகள் ஏற்பட்ட இளைய சகோதரி இளைய சகோதரனாகட்டும், அவங்களிருந்து ஒரு பிரச்சனையிலேருந்து வெளிவந்து அவங்களே நம்ம அண்ணனாச்சே ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காரு, ரொம்ப நாளாக அவர் நம்ம கண்டுக்காத விட்டுட்டுமே அவங்கள போய் பார்ப்போம் அப்படின்ற ஒரு கொள்கைக்கு ஏற்படுத்தக்கூடிய காலமாக வரப்போகுது. அவர்களில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு, சொத்து பிரச்சனையாகட்டும், தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனையாகட்டும், அதெல்லாம் நீங்கி ஒரு நல்ல முடிவு, ஒரு நல்ல தீர்வு நம்ம அண்ணனுக்காக செய்யணும் அப்படின்ற ஒரு கொள்கைக்கு வருவாங்க கண்டிப்பாக. அக்காவாகட்டும், இளைய பெரியவங்களாகட்டும், சின்னவங்களாகட்டும், யாராக இருப்பினும் நல்ல ஒரு முன்னேற்றம் நம்ம வாழ்வில் ஏற்பட போகுதுன்றதுக்கு இதுவே முதல் அடையாளம் ஐயா. கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம் சுவாமி. முதல் ஆரம்பமே முதல் வெற்றி முற்றிலும் வெற்றி என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா. நம்மளுக்கு 4ஆம் மாதமே ஆரம்பிக்குதுங்க. முதல்ல நம்ம 4ஆம் மாதம்லேருந்து நாம் ஃப்ரீயாக ஆகிடுவோம். திருவாதிரை ஆகட்டும், புனர்பூசம், மிருகசீரிசம் யாராக இருப்பினும் இனிமேல் ஒளிரக்கூடிய காலம்தான், பின்தங்கி போகக்கூடிய காலம் கிடையாது சுவாமி. பரவாயில்லை. மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் ஓரளவுக்கு பரவாயில்லை. இன்னும் திருவாதிரைக்காரங்க இன்னும் கொஞ்சம் இருக்கிறாங்க. புனர்பூசம் சுத்தமாக இருக்காங்க, அப்படியே டைட்டாக இருக்காங்க. அந்த டைட் பொசிஷன் மாறக்கூடிய காலம். எல்லாத்தையும் அளவெடுத்து பார்க்கும்போது நல்ல ஒரு முன்னேற்றம் வரப்போது, ஒரு தனவரவு கிடைக்க போதுங்க. நம்மளுக்கு ஒரு அதாவது இந்த ஆண்டில் தேவைக்கான அளவுக்கு செல்வங்கள் கொடுத்து அதுக்கு ஒரு வழிகாட்டுதல் என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா. நம்மளுக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், அதுலேருந்து வழிகாட்டி நம்மளுக்கு மேலும் மேலும் ஒரு முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலம் இந்த காலம் அமையும் ஐயா. இது வரைக்கும் வேலைக்கு ஜாப் ரெடி பண்ணிருக்கோம், கவர்மெண்ட் ஜாபுக்கு ரெடி பண்ணி முதலராசிக்காரங்க யாராக இருப்பினும் இந்த முறை நல்ல ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மாதம்தான் இல்லை, 2 மாதமும் நன்றாக உள்ளது இருக்கிற உண்மையும் சொல்லிடுறேன். 4ஆம் மாதமும் 5ஆம் மாதம் வரைக்கும் நம்மளுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இருந்தாலும் இந்த மாதம் அடிப்படை என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த அடிப்படையிலே நம்மளுக்கு பெரிய வெற்றி கொடுத்துரும். மாதம் பிறக்கும் பொழுதே நம்மளுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார். அதனால் வருமானங்கள் தேடி வரப்போது. வெளியூர் சென்று வெளிநாடு என்று சொல்லக்கூடிய பாக்கியெல்லாம் இந்த முறை கிடைக்குங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஃபாரின் போகிற ட்ரை பண்ணிக்கிறவங்க அனைவருக்கும் இது ஒரு நல்ல ஒரு ஆஃபரான ஒரு காலம் சுவாமி. கோச்சார ரீதியாக வந்தாலும் சரி, நல்ல ஒரு பலாபலங்களை சுக்கிர பகவான் அளிப்பார். 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தாயாரின் உடல்நிலை சீர்படும் கூடிய காலம். நேரடி பார்வை அங்கிருந்து 4ஆம் இடத்தை பார்ப்பார். தாயாரின் உடல்நிலையிலிருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி அவங்க மனக்கசப்பெல்லாம் நீங்கக்கூடிய காலமாக அவங்களே வந்து பேசுவாங்க. அதனால் சொன்னேன், உற்றார் உறவினர் பகைமை என்று ஏற்பட்ட காலமெல்லாம் மாறி நல்ல ஒரு நிம்மதி, பரவாயில்லை, அவங்களும் நம்மளை புரிஞ்சுக்குவாங்க. சுகம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். மெயினான மேட்ரு சுகம் கிடைக்க போகுது நம்மளுக்கு. நிம்மதியான ஒரு உறக்கம், நிம்மதியான ஒரு தூக்கம், இதெல்லாம் நம்மளுக்கு இனிமேல் தாங்க உண்டுங்க. விடுங்க, மனக்கசப்புகள் நீங்க போதுங்க. நல்ல செல்வங்கள் சேரக்கூடிய காலம் இந்த காலம் தாங்க. ஒரே வார்த்தை சொல்ல போனால் பெனிஃபிட்டு பெனிஃபிட் பெனிஃபிட் தான். நன்றாக உள்ளதுன்னா இந்த மாதம் நம்மளுக்கு நல்லா தான் இருக்குது. இந்த 23 நாட்களும் நம்மளுக்கு சூப்பர் சூப்பர் சூப்பர்.
எவையெல்லாம் தொடுகின்றோமோ, அதாவது வண்டி வாகனம் போக்குவரத்துலாம் சொல்கிறோம் பாருங்கள், வண்டி வாகனம் சேர்க்கை ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். ஐயா டூ வீலர் ரொம்ப நாளாக நம்ம வாங்காமல் இருந்து பழுதாகி போயிருந்து அதுக்கு என்னங்க பிரச்சனை பண்ணுறது, அந்த பழுதாயிடுச்சு என்னன்னு பண்ணுறதுன்னு அந்த பழுதை நீக்கி விட்டுட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியம் ஏற்படும். ஒரு மனை வாங்கக்கூடிய காலம். இது வரைக்கும் வீடு இல்லைங்க, ஒவ்வொரு முறையும் சொல்லுவோம் நாங்கள், வீடு கட்டக்கூடிய பாக்கியம் ஏற்படும், வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் ஏற்படும். இந்த முறை இந்த சித்திரை மாதமே நம்மளுக்கு அந்த பங்குனி மாதம் சித்திரை மாதத்துக்குள்ளே நம்மளுக்கு அந்த பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாருங்க. இந்த 4ஆம் மாதமே உங்களுக்கு சூப்பருங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் ஒரு ரிஜிஸ்டரோ அல்லது இது வரைக்கும் ரொம்ப நாளாக இழுபறியில் இருந்திருக்கும், ஒரு அட்வான்ஸ் கட்டிட்டு வந்திருப்போம், அந்த இடம் எங்கே இருக்குது ஏது இருக்குதுன்னு கூட தெரியாமல் நம்மளை எல்லாமே அலக்கழிச்சிருப்பாங்க. தொந்தரவுகள் அதிகமாக மன உளைச்சலையும் ஏற்படுத்தி கொடுத்துருப்பாங்க. நான் சொல்லுவேன், இறைவன் நாமத்தை நினைக்கிறது பதில் அவங்கள பற்றியே துட்டு குத்துட்டுவனை பற்றியே நினைக்கிற நிலைமைக்கு நாம் ஆளாயிட்டிருப்போம். ஒவ்வொரு நாளும் துட்டு வாங்கி கொடுத்த இடத்துலையும் சரி, வாங்கின இடத்துலையும் சரி, நம்மளை அவங்களுக்காக போராடக்கூடிய காலமாக இருக்குது. அந்த காலம் எல்லாம் இனிமேல் மாறுங்க, நிம்மதியாக வாழ போகிறீங்க. என்னால் உறுதியாக சொல்ல முடியும். இந்த 23 நாட்கள் உங்கள் லைஃப் வேறு தாங்க, லைஃபே வேறு தாங்க, ஆளே வேறு தான். அப்படி தான் சொல்லணும். ஒரே வார்த்தை சொல்ல போனால் உங்கள் லெவலே வேறு தான். ஒரே வார்த்தை சொல்லணும். தொழிலில் பெரிய லெவலில், அதாவது உங்களுடைய தன்மை உயர்ந்து பெரிய லெவலுக்கு கொடிகட்டி பறக்கக்கூடிய காலமாக இருக்கும். நல்ல முன்னேற்றம், பிரான்ச் ஓப்பன் பண்ணக்கூடிய காலம். மனதில் ஏற்பட்டு வந்த துன்பங்கள் அனைத்தும் விலக போகுதுங்க. பரவாயில்ல, நம்மளும் ஒரு மனிதனாக நினைக்கக்கூடிய காலம். எல்லாருமே முன்னேற்ற பாதையில் சொல்லுவாங்க, அவரை பார்த்து வாழுங்க, அது மாதிரின்னு சொல்கிறோமில்ல. அந்த மிதுன ராசியை இந்த முறை இந்த மாதம் நம்மளுக்கு கொடுக்க போகிறார் சுக்கிர பகவான். ஏன்னா 5ஆம் அதிபதி அவரே தான், 12ஆம் அதிபதி அவரே தான். 10ஆம் இடத்துல உச்சம் பெறுவது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். நாம் இருக்கின்ற இடத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி சொல்கிறோமில்ல, அந்த இடத்துக்கு தேவையான அளவுக்கு நாம் பயன்படுத்தி தரக்கூடிய பாக்கியத்தை ஏற்றுந்துருவார். இங்கே தாங்க நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு பயன்பாடு நம்மளுக்கு வரப்போகுது. நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு தொழிலையும் சரி, வேலை சரி, அமைப்பிலும் சரி, நாம் உற்றார் உறவினரிடத்துலையும் சரி, இளைய சகோதரன் வழியிலையும் சரி, இதுவரை பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்ற பாதையா. உங்கள் தொழிலில் நம்ம உயரதிகாரிங்க நம்மளை தொல்லை பண்ணியிருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் நாம கிட்டக்கு சப்போர்ட் பண்ணி பேசக்கூடிய காலமாக, அவங்களே நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுங்க. இது வரைக்கும் பகைமை ஏற்பட்டு இருந்திருப்பாங்க உங்களை எப்போ பழி தீர்க்கணும்னு நினச்சிருப்பாங்க பாரு, அவங்க உங்கள் திறமையை பாராட்டக்கூடிய காலமாக இந்த ப்ரொமோஷன் வாங்க போகிறீங்க. கண்டிப்பாக ப்ரொமோஷன் கண்டிப்பாக உண்டு. இந்த முறை இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். த பம்பர் ப்ரைஸ் லாட்ரி என்று சொல்கிறோம் பாருங்கள். தயவு செய்து நான் சொல்லிட்டேன்னு சொல்லி லாட்ரி சீட்லாம் வாங்கிடாதீங்க. ஏன்னா இருக்கின்ற காலம் அந்த சாமியார் சொல்லிட்டாருன்னு சொல்லி லாட்ரி சீட்டு வாங்கி பாழாகுது. நம்மளுடைய உடல் உழைப்பு, தன்னம்பிக்கை அதன் மூலியமாக பெரிய லெவலில் வரலாம். அது விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்று சொல்கிறோம் பார்த்தீங்க, அது மிதுன ராசிக்கு பொருந்தும். அதிர்ஷ்டத்தை நம்பாதவங்க நீங்கள் தான். எதையுமே தன்னுடைய உழைப்பால் முன்னுக்கு வரக்கூடிய நாம் நபர் என்றால் அது மிதுன ராசியை மட்டுமே குறிக்கும். தன்னம்பிக்கை எவ்வளோ நீங்கள் வெட்டி போட்டாலும் சரி சாமி, கீழ்மட்டத்துக்கு நீங்கள் தள்ளினால் கூட உடனே அந்த படிப்படியான பழைய நிலைமைக்கு கொண்டு வந்து அவங்க நிப்பட்டு தான் விடுவாங்க. நீங்கள் கீழே கூட தள்ளிடுங்க, அந்த அடிமட்டத்துக்கு கூட நீங்கள் தள்ளி தான் பாருங்கள். நீங்கள் டெஸ்ட்டு கூட எடுத்து பாருங்கள். மிதுனராசிக்காரர் எடுத்து வச்சுப்பாங்கன்னா அவங்க அச்சீவ்மெண்ட்டு பண்ணாமல் விடவே மாட்டாங்க, தூங்கவே மாட்டாங்க. அயராத உழைப்பு என்றால் அவங்கள தான் சொல்கிறது. அந்த அறிவு கொண்டு வெல்லக்கூடிய நபர் அவங்க. தன்னிலைப்படுத்த அந்த இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம் அவங்களுக்கு அந்த அறிவு, அந்த கிரிமினல் மைண்டு, யாரை எப்படி வெல்லணும், யாரை எப்படி தூக்கணும், இவங்களை எப்படி பேசணும். அதாவது சொல்கிறது தப்பாக இருக்க போகுது. அதாவது யாரை எப்படி வெல்லணும்னா சொல்லால் வெல்லணும், மனதால் வெல்லணும், அன்பால் வெல்லணும்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த திறமை அனைத்தும் மிதுன ராசிக்கே பொருந்தும். அவங்க நல்ல எண்ணம் உடையவர்கள். அதெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனை. ஏன்னா திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் அனைவராகட்டும், மிருகசீரிசம் ஆகட்டும், புனர்பூசம் ஆகட்டும், தன்னம்பிக்கை சிறிதளவு கூட குறைய குறையாது. நல்ல ஒரு பெரிய பயன்பாட்டை கொண்டு வந்து இந்த முறை இந்த மாதம் பெரிய லெவலில் உங்களை அழைத்து செல்லக்கூடிய காலமாக இந்த சுக்கிர பகவான், ராகு பகவான், சூரிய பகவான், புதன் பகவான் எல்லாருமே ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தோடு இருக்காங்க. 4 பேருக்கு நம்மளுக்கு துணையாக இருக்கிறார்ன்றது நிரூபிக்கக்கூடிய காலம். நல்ல குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், ஐயா திருமண வாய்ப்புகள்லாம் தேடி வந்துடும் சாமி, பயப்படாதீங்க. இந்த முறை திருமண தேதிகள்லாம் குறிக்கக்கூடிய காலம், திடீர் திருமண ஏற்பாடு, குழந்தை பேர் எல்லாமே எவ்ரி திங் ஃபில்லுங்க, விடுங்க. மனசில் இருந்த குறைகள் அனைத்தும் நீங்கிடுச்சுங்கன்னு சொல்லலாம் பார்த்தியா? அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு தரக்கூடிய போதும். ஃப்ரெஷ்ஷாக இருக்க போகிறீங்க. பரவாயில்ல பரவாயில்ல, நானும் பரவாயில்ல, நானும் எனக்கும் வேலை கிடச்சிச்சு, எனக்கும் ஒரு சம்பளம் கை நிறைய சம்பாதிக்கிறேங்க அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலம் இந்த காலமே. உறுதியாகவே சொல்லுவேன், என்னால் ரொம்ப புத்துணர்ச்சியாக சொல்கிறேங்க. இந்த வீடியோ சொல்லும் போதே மிதுனராசிக்காரர் சொல்லும் போதே நம்மளுக்கு புத்துணர்ச்சி வருது. அப்போ சுக்கிர பகவான் எந்த அளவுக்கு கொடுக்க போகிறார் பாருங்க. அவங்களுக்கு சுகத்தை கொடுக்க போகிறார். வண்டி வாகனம் போக்குவரத்தை ஏற்படுத்தி தந்து பெரிய பெரிய பிரச்சனையிலேருந்து வீடு, கடன், படம், நோய் பிரச்சனை எல்லா பிரச்சனையும் தீர்த்துட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கை. ரைட், ஓகே. அப்பா இப்போ தாங்க நான் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறேன். ரொம்ப நாளாக கடுமையான சோதனையில் ஆட்கொண்டு இருந்தேன் பார்த்தீங்க. அந்த சோதனையிலேருந்து நாம் வெளிவரது மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட அனைத்து துன்பங்களும் நீங்கி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.